பாலாறு மாசுபடுவதை தடுக்க உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவோம் என்று அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் திருவளம் கிராமத்தில் தாயுமானவர் திட்ட துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்று திட்டத்தை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாலாறு மாசுபடுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறினார்.
பாலாறு மாசுபடுவதை தடுக்கணும்னு நேற்று சுப்ரீம் கோர்ட் ஒரு உத்தரவு சொல்லியிருக்காங்க சார். அது நம்ம அதில் தண்ணி விடுறவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ் நம்ம நிலைப்பாடு என்ன சார்? மாறுபட்ட கருத்து இல்லை, கடுமையான நடவடிக்கை எடுப்போமா? சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிச்சு, அது போதும் சார்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூரில் தாயுமானவர் திட்டத்தை அமைச்சர் கோவி செழியன் தொடங்கி வைத்தார். பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஆளுநர் ஆர் என் ரவி கலைஞர் பல்கலைக்கழகத்திற்கு அனுமதி அளிக்காமல் இருந்தது கண்டிக்கத்தக்கது என கூறினார்.
பள்ளி படிப்பை தாண்டாமலேயே பல்கலைக்கழகங்களுக்கு பாடமான அந்த தலைவர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அனைத்து கட்சி தலைவர்களும் தமிழ்நாட்டு மக்களும் விருப்பத்திற்கு ஏற்ப சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு ஒப்புதலுக்கு அனுப்பினோம். தமிழ்நாட்டு மக்களுடைய உயர்வு இவைகளை விரும்பாத ஆளுநர் இதற்கும் முட்டுக்கட்டை போட்டு ஒப்புதல் தராமல் ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பு ஏன் தரவில்லை என்ற சூழல் ஏற்பட்ட போது நாங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். எனவே காலதாமதம் படுத்துகிற ஆளுநர் செயல் கண்டிக்கக்கூடியது.
இதேபோல் சென்னை ஆலந்தூரில் வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்த அமைச்சர் தாமோ அன்பரசன், முதியவர்களும் மாற்றுத்திறனாளிகளும் ரேஷன் பொருட்கள் வாங்க இனி அலைய வேண்டிய அவசியமில்லை என தெரிவித்தார்.
இன்றைக்கு தாயுமானவர் திட்டத்தை தலைவர் அவர்கள், முதல்வர் அவர்கள் சென்னையில் தொடங்கி வைத்திருக்கிறார். இதில் வந்து வண்டி மூலமாக அந்த ரேஷன், அந்த அரிசி, சர்க்கரை, மளிகை சாமான் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து அந்த மாற்றுத்திறனாளி வீடுகளுக்கு, முதியவர்களுடைய வீடுகளுக்கு நேராக கொண்டு சென்று தருகிற ஒரு அற்புதமான திட்டம். இனிமேல் அவங்களாம் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பெரியவர்கள்லாம் அலகழிக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கில் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் அந்த பெரியவர்களுக்கு, மாற்றுத்திறனாளி சேர்ந்தவர்களுக்கு நேரடியாக வீடுகளில் கொண்டு சென்று இன்றைக்கி தமிழ்நாடு தலை சென்னையில் தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்.